ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. தார் ரோட்டு மேலேயே ஒரு சூப்பர் இடம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நிறையா பேர் சின்ன இடமா தார் ரோட்டு மேலே கட்டிய இடம் ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் தான். விலையை மெயினாக சொல்லிடுவேன். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஓகே நான் மேலே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இடத்த வந்து பாருங்கள், பிடிச்சா ஓனர்கிட்டே பேசுங்க. எந்த ஒரு சொத்தையும் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சா பேசுவோம், இல்லை வேறு இடம் பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா வாழம்பட்டி வில்லேஜ். இந்த இடம் அமைஞ்சிருக்கிற மாலு வாழம்பட்டி மாலு. இந்த ரோடு நேரம் எங்கே போகுதுன்னா லக்கமால் தேவிபுரம் போயிடும். நம்ம இடத்துக்கு மூணு பாதைங்க. இந்த தார் ரோடு கிடைக்கும். இந்த எக்ஸல்ல இருந்து உள்ள பாதை இறங்குது பார்த்தீங்களா, அது காத்தாடி பாதை. அந்த காத்தாடி பாதை நேராக போய் பின்னாடி திரும்பும். சூப்பர் இடம், ரெண்டு பாதை கிடைக்கும். இந்த தார் ரோட்டு முகப்பு நூற்றி இருபது அடி இருக்குது. நமக்கு அந்த காத்தாடி பாதை முகப்பு வந்து எழுநூறு அடி இருக்குது. சூப்பரான இடம். அந்த காத்தாடி பாதையை நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்ல சொத்து. இன்றைக்கி தான் ஜேசிபி உள்ளே விளையாண்டு தூர பூரம் பிடுங்கிருக்கு. இந்த ரெண்டு நாளில் உழவு விட போகிறாங்க. கரிசக்காடு தான், போரா கிணறா எதுவும் கிடையாது. ஆனால் தண்ணி சரம் நல்ல உள்ள ஏரியா இது. போர் போட்டிங்கன்னா அறுபது அடியிலே தண்ணி இருக்கும். இடத்து மேலே எந்த லைன் போல் இந்த மண்ணுக்கு தென்னை, எலுமிச்சை, சப்போட்டா, கொய்யா கரிசக்காட்டுக்கு அருமையாக வரும். போரை போட்டு சொட்டு நீர் போட்டிங்கன்னா சும்மா ஜம்முன்னு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் உருவாக்கலாங்க. தரமான இடம். தூத்துக்குடி டு மதுரை போகிற பைபாஸில் சோழாபுரம் விளக்குலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தான். நல்ல ரோட்டடி. இங்கேருந்து லக்கமால் தேவி ஒரு ஐநூறு மீட்ரு தான் இருக்கும். ரெண்டு ஊரே அனுசரித்து, சோழாபுரம் ஒரு அரை அரை கிலோமீட்ரு, லக்கமால் தேவிபுரம் ஒரு அரை கிலோமீட்ரு, ரெண்டு ஊரே அனுசரித்து தாங்க சென்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல சொத்து, ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் தான். இன்னொரு இடத்த காமிச்சிரியா, நல்லா பார்த்துக்கோங்க. தூரெல்லாம் பிடுங்கியாச்சு. இந்த ஃப்ரண்டேஜில் இருக்கிறது வந்து ஓடை கிடையாதுங்க. இது வந்து இந்த ரோடு போடும்போது மண் தோண்டி இருக்காங்க, ஓடெல்லாம் கிடையாது. நல்ல இடம், நல்ல சொத்து. எந்த ஒரு இடத்தையும் நேரில் வந்து பாருங்க, பிடிக்கும், கட்டாயம் பிடிக்கும். இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அட்டகாசமான இடம். தார் ரோட்டு மேலே இந்த எக்ஸல் நிற்கல, அதான் நமக்கு முகப்பு. அந்த பாதையும் காத்தாடி பாதை, மூணு பாதை கிடைக்கும் இந்த இடத்துக்கு. தார் ரோடு, காத்தாடி பாதை, இந்த பாதை பின்னாடி. தரமான சொத்து, ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் தான். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பரான இடம் இன்னைக்கு கொண்டாந்துருக்கேன். வந்து பாருங்க, இடத்த வந்து நேரில் வந்து பாருங்க, பிடிச்சா பேசுவோங்க. எந்த ஒரு சொத்தையும் நேரில் வந்து பாருங்க. வீடியோவில் பார்க்கறதுனால எந்த ஒரு இதுவுமே இல்லை. இந்த ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு ஒம்பது லட்சம். ரேட்டு பேசலாம்.